நாள் மூன்று கவன சிந்தனைகள். அபிஷேகம் பெற்ற ஸ்திரீகள் தேவராஜ்யத்திலே அற்புதமான காரியங்களை செய்வார்கள். கலாத்தியர் மூன்று இருபத்தாறு இருபத்தொன்பது வசனங்களை பார்த்தால், நாம் எல்லோரும் கிறிஸ்து இயேசுவில் உள்ள விசுவாசத்தின் மூலமாய் இறைவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம் என்பதை கற்றுக்கொள்கிறோம். நாம் எல்லோரும் கிறிஸ்து இயேசுவில் ஒன்றாய் இருப்பதனால் நம்மிடையே யூதன் என்றோ கிரேக்கன் என்றோ, அடிமை என்றோ சுதந்திரம் உடையவன் என்றோ, ஆண் என்றோ பெண் என்றோ வித்தியாசம் இல்லை என்று பவுல் சொல்லுகிறார். ஆமேன். பரிசுத்த ஆவியின் ஞானஸ்நானம் ஆண்களுக்கு எவ்வளவு முக்கியமோ பெண்களுக்கும் சமமாக முக்கியமாய் இருக்கிறது என்பதை நம்ம அனைவரும் ஒப்புக்கொள்வோம் என்று நம்புகிறேன். ஆமேன். அந்த மேல் மேல் வீட்டறையில இருந்த நூத்தி இருபது பேரிலே அப்போஸ்தலரோடு கூட இயேசுவின் தாயான மரியாளும் பல பெண்களும் இயேசுவின் சகோதரர்களும் இருந்தார்கள் என்று நம்ம அப்போஸ்தலர் ஒன்றில் வாசிக்கிறோம். உலகின் பல பகுதிகளுக்கு இயேசுவுக்கு சாட்சிகளாக இருக்க அவர்கள் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டார்கள். அதனால அவங்க பெண்கள், அங்க இருந்த எல்லா பெண்களும் அந்த ஒரு நோக்கத்தினால் நிரப்பப்பட்டாங்க. புதிய ஏற்பாட்டில் குறிப்பாக லூக்கா எழுதிய சுவிசேஷத்துல பார்க்கும்போது பரிசுத்த ஆவியானவர் உன் மீது வருவார் என்று பதிவு செய்யப்பட்ட முதல் நபர் மரியாள். அதே போல ஆவியால நிரப்பப்பட்டதாக குறிப்பிடப்பட்ட இரண்டாவது நபர் எலிசபெத், மூன்றாவது நபர் சகரியா. முதல் ரெண்டு பேர் பெண்கள், ஸ்திரீகள், மூன்றாவது தான் ஆண். இது இதெல்லாம் இப்படியானால் ஆவியால் நிரப்பப்பட்ட ஒரு ஸ்திரீயின் பொறுப்பும் செயல்பாடும் என்ன? பல கிறிஸ்தவர்களும் சபை மார்க்கங்களும் ஸ்திரீகள் ஊக்கமாய் முன் வந்து ஊழியம் செய்வதை குறைக்கிறார்கள் அல்லது தடுக்கிறார்கள். சில சமயங்களில் அவர்களிடத்தில் கேட்கும்போது அவர்கள் சொல்வார்கள், இயேசு கிறிஸ்து தெரிந்தெடுத்த பன்னிரண்டு சீஷர்களும் அந்த அப்போஸ்தலர்களும் ஆண்கள் தானே என்று சுட்டி காட்டும் போது, இன்றைக்கு காலையில ஆவியானவர் எனக்கு சுட்டி காட்டினார், அவர்கள் அனைவரும் யூதர்கள் என்பதை அவர்கள் மறந்து விடுகிறார்கள். கர்த்தருக்கு சேவை செய்யக்கூடியவர்கள் இயேசுவாலை தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த பன்னெண்டு பேர் தான் என்று அந்த அளவுகோலை வைத்தால், இன்றைக்கு ஊழியம் செய்கிறவர்களிலே தொண்ணூத்தொன்பது சதவீதத்துக்கு மேல இருக்கிறவர்கள் தகுதியற்றவர்கள். ஏனென்றால் நாம் யாரும் யூதர்கள் இல்லை. அதே போல இன்னொரு காரியம், ஊழியத்தை பற்றி நாம் சிந்திக்கும் போது பிரசங்க மேடை ஊழியத்தை பற்றி மட்டுமே நம்ம நினைத்தால் அது இன்றைய விசுவாசிகளிலே கிட்டத்தட்ட தொண்ணூத்தொன்பது சதவீதத்துக்கு மேல ஆண்களும் பெண்களும் இருபாலாரையும் அதை மட்டுப்படுத்தும்.
ஏனென்றால் நம்ம எல்லாரும் பிரசங்கிப்பதில்லை. ஆனால் அனைத்து விசுவாசிகளும் ராஜரீக ஆசாரியத்துவத்திற்கு அழைக்கப்பட்டுள்ளோம் என்று ஒன்று பேதுருவிலிருந்து நம்ம அறிவோம். இந்த பூமியிலே அவர் ராஜ்யம் வர வேண்டும் என்ற ஒரே பொதுவான ஒரே நோக்கத்துக்காக நாம் ஒவ்வொருவரும் பல வழிகளிலே ஊழியம் செய்கிறோம். ஒவ்வொரு கிறிஸ்தவரும் ஆணும் பெண்ணும் இந்த பூமியில் அவருடைய ராஜ்யத்தை கட்டி எழுப்புவதில் ஒரு குறிப்பிடத்தக்க பங்கு நம்ம ஒவ்வொருவருக்கும் இருக்குது. நம்ம ஒவ்வொருவரும் அதற்கு அழைக்கப்பட்டுள்ளோம். எனவே சகோதரியே, சிஸ்டர், அபிஷேகத்தை பெற்று பரிசுத்தாவியின் வல்லமையினாலே கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள். நீங்கள் இல்லாமல் திருச்சபை உல திருச்சபை மூலமாய் உலகத்துல ஐம்பது சதவீதமான மக்களை திறம்பட நம்மாலே திருச்சபை அடைய முடியாது. ஏனென்றால் உலகத்துல ஐம்பது சதவீதத்துக்கு மேலே பெண்கள் தான் இருக்காங்க. முதலிலே சகோதரியே, உங்களை சுற்றியுள்ள மற்ற பெண்களை அணுகுங்கள். பரிசுத்தாவியின் வல்லமையுடன் சுவிசேஷத்தை வல்லமையாய் பிரசங்கியுங்கள். கர்த்தர் உங்கள் மூலம் செயல்படுவார். நீங்கள் சொல்லுவதை பல அற்புத அடையாளங்களினால் உறுதிப்படுத்துவார். நீங்கள் வாழும் கல கலாச்சாரத்தை, அது சென்னையோ அமெரிக்காவோ எந்த இடமா இருந்தாலும் அரபு அரபு தேசங்களோ, நீங்கள் வாழும் வாழும் கலாச்சாரத்தை புரிந்து கொள்ளுங்கள். ஆனால் அதே சமயத்திலே சுவிசேஷத்தின் கலாச்சாரத்தையும் வல்லமையையும் நீங்கள் சேவை செய்கிற கர்த்தருடைய கலாச்சாரத்தையும் நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டியது. நாம் வாழுகிற கலாச்சாரத்தை புரிந்து கொள்ள வேண்டும். ஆமென். இப்படி நம்ம இந்த காரியத்தை செய்வோம். எல்லா சகோதரிகளும் ஊழியத்துல வரும்படியாக உற்சாகப்படுத்துகிறேன். ஆமென்.